இங்கே நம்மிடம் மூன்று சமமின்மை முழுமை மதிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அதன் கீழ் நமக்கு x இன் மதிப்பை அறிவதற்கான மதிப்புகளும் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த காணொளியில் நாம் x இன் மதிப்பை கொண்டு சமமின்மைக்கான காரணத்தை அறியலாம். இங்கு இடது பக்கத்தில் பச்சை நிறமாக உள்ளவற்றில் இருந்து துவங்குவோம். இங்கு என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், இங்கு கழித்தல் ஏழின் முழு மதிப்பை காட்டிலும் x இன் முழு மதிப்பு குறைவாக உள்ளது. ஆகவே சற்று கணக்கிட்டு எந்த எண்ணுக்கு எது சரியாக உள்ளது என்று பார்ப்போம். X இன் மதிப்பை பார்ப்பதற்கு முன் முதலில் சமமின்மையை எளிதாக்குவோம். நாம் இதை செய்வதற்கு முதலில் x இன் முழு மதிப்பு என்னவென்று காண முயற்சிப்பதற்கு முன் நமக்கு தோன்றுவது எதிர்ம ஏழின் முழு மதிப்பு என்ன என்ற கேள்வி வரும். எதிர்ம ஏழின் முழு மதிப்பு என்னவென்றால், எதிர்ம ஏழு என்பது பூஜ்ஜியத்திலிருந்து எவ்வளவு தூரம் இடதுபுறமாக உள்ளது என்பதுதான். ஏழின் இடம் இடது பக்கமாகவே உள்ளது. எதிர்ம ஏழில் இருந்து பூஜ்ஜியம் வரை உள்ள தூர மதிப்பு ஏழு ஆகிறது. அல்லது இதனை வேறு வகையாக பார்க்கலாம். ஒரு எண்ணின் முழு மதிப்பானது எப்பொழுதும் அதன் எதிர் எதிர்மறையின் பதிப்பாக இருக்கும். ஆகவே இங்குள்ள எதிர்ம ஏழின் முழு மதிப்பு என்பது ஏழாக மட்டுமே இருக்க முடியும். ஆகவே சமமின்மையின் நிகர் நிலையை பார்க்கும் பொழுது x இன் முழு மதிப்பு ஏழை விட குறைவாக இருக்க வேண்டும். எனவே இப்பொழுது x இன் மதிப்பு எதிர்ம எட்டிற்கு சமமாக உள்ளதா என்று பார்ப்போம். இப்பொழுது x இன் மதிப்பு எதிர்ம எட்டிற்கு சமமாக இருந்தால் நாம் x இன் மதிப்பு இருக்கும் இடத்தில் எதிர்ம எட்டை போட வேண்டும். இப்பொழுது எதிர்ம எட்டின் முழு மதிப்பு ஏழை விட குறைவாக உள்ளதா என்று பார்ப்போம். இது சரியா? எதிர்ம எட்டின் முழு மதிப்பு எட்டு மட்டும்தான். ஆகவே இங்கு எட்டு என்பது ஏழை விட குறைவாக இருக்கிறதா என்றால் இல்லை, இது ஏழை விட பெரியது. அதனால் இங்கு x சமம் எதிர் எட்டு என்பது சமமின்மைக்கு நிகராக இல்லை. அடுத்து x இன் மதிப்பு எதிர்ம இரண்டிற்கு சமமாக உள்ளதா என்று பார்க்க x இன் இடத்தில் எதிர்ம இரண்டை போடுவோம். ஆகவே எதிர்ம இரண்டின் முழு மதிப்பு ஏழை விட குறைவாக இருக்க வேண்டும். இப்பொழுது எதிர்ம இரண்டின் முழு மதிப்புதான் என்ன? எதிர்ம இரண்டின் முழு மதிப்பு நேர்மறை இரண்டு.
எதிர்மறை இரண்டு என்பது ஏழை விட குறைந்ததா? கண்டிப்பாக இரண்டு என்பது ஏழை விட குறைந்ததுதானே. ஆகையால் x என்பது எதிர்ம இரண்டிற்கு சமம். இது சமமின்மையை பூர்த்தி செய்கிறது. பிறகு இறுதியாக x சமம் ஆறு உள்ளது. இதன் முழு மதிப்பு என்பது ஆறு. மீண்டும் x இருக்கும் இடங்களில் ஆறை எழுத வேண்டும். X சமம் ஆறு. ஆறின் முழு மதிப்பு ஏழை விட குறைவானதா? இல்லை, ஆறின் முழு மதிப்பு வெறும் ஆறு தான். நேர்ம ஆறு என்பது பூஜ்ஜியத்திலிருந்து வலது புறம் ஆறாவது இடத்தில் இருக்கும். ஆறு என்பது ஏழை விட குறைவா? ஆம், கண்டிப்பாக ஆறு என்பது ஏழை விட குறைவுதானே. X சமம் ஆறு மற்றும் x சமம் எதிர்ம இரண்டு என்ற இரண்டு சமமின்மையை பூர்த்தி செய்கிறது. இப்பொழுது இந்த கருஞ்சிவப்பு நிறத்தில் உள்ளதை பார்ப்போம். நாம் இந்த கரும்பலகையின் உதவி இல்லாமலும் செய்து பார்க்கலாம். இது நல்ல பயிற்சியாகவும் இருக்கும். அடுத்து x இன் எதிர்ம நான்கு என்பதை முயற்சிப்போம். X சமம் எதிர்ம நான்கு என்பதன் மதிப்புதான் என்ன? எதிர்ம நான்கின் முழு மதிப்பு ஐந்தை விட பெரியதாக இருக்க வேண்டும். எதிர்ம நான்கின் முழு மதிப்பு அது வெறும் நான்காகத்தான் இருக்கும். நான்கு என்பது ஐந்தை விட பெரியதா? இல்லை, நான்கு ஐந்தை விட சிறியது. அப்படியானால் இது நிறைவு செய்யவில்லை. இப்பொழுது x சமம் மூன்று. X இருக்கும் இடத்தில் மூன்றை எழுத வேண்டும். இப்பொழுது மூன்றின் முழு மதிப்பு ஐந்தை விட பெரியதாக இருக்கிறதா? மூன்றின் முழு மதிப்பு மூன்று தான். ஆகவே மூன்று என்பது ஐந்தை விட பெரியதா? இல்லை, மூன்று என்பது ஐந்தை விட சிறியது. இப்பொழுது நம்மால் இதை புரிந்து கொள்ள முடிகிறது இல்லையா? எனவே இறுதியாக x என்பது எதிர்ம ஒன்பதிற்கு சமம் என்கிற போது எதிர்ம ஒன்பதின் முழு மதிப்பானது ஐந்தை விட பெரியதாக இருக்க வேண்டும். எதிர்ம ஒன்பதின் முழு மதிப்பு என்பது நேர்மறை ஒன்பது ஆகும். இது ஐந்தை விட பெரியதா? கண்டிப்பாக ஒன்பது என்பது ஐந்தை விட பெரியதுதான். X சமம் எதிர்ம ஒன்பதானது சமமின்மையை பூர்த்தி செய்கிறது. சரி, இப்பொழுது வெளிர் ஊதா நிறத்தில் இருப்பதை செய்வோம். X இன் முழு மதிப்பு எதிர்ம பதினாறை விட அதிகமாக இருக்க வேண்டும். இதில் மிக சுவாரஸ்யமானது என்னவென்றால் நாம் இங்கே எதை எடுத்தோம் என்று பார்க்க தேவையில்லை. எந்த ஒரு x இன் மதிப்பானது உண்மையானதாக இல்லாமல் இருக்கும் என்று நினைக்க முடியுமா? ஒரு எண்ணின் முழு மதிப்பு எதிர்மறையில் வர முடியுமா?
இல்லை. ஒரு எண்ணின் முழு மதிப்பு சுழியனாகவோ அல்லது நேர்மறை எண்ணாகவோ தான் இருக்கும். முழு மதிப்பு எதிர்மறையில் இருக்க வாய்ப்பே இல்லை. இங்கிருப்பது சுழியனாக இருக்க வேண்டும் அல்லது நேர்மறையில் இருக்க வேண்டும் அல்லது எதிர்மறை அல்லாதது என்றும் கூறலாம். அது எப்பொழுதும் எதிர்மறை எண்ணை விட பெரியதாக இருக்கும். எனவே x ஐ பொறுத்தவரை இவை அனைத்தும் சரியானதுதான். இதில் சந்தேகத்திற்கு இடமே இல்லை. நாம் இதனை முயற்சித்து பார்ப்போம். அப்பொழுதுதான் எவ்வளவு தூரம் சரி என்பது நமக்கு புரியும். இது x இன் அனைத்து மதிப்புகளுக்கும் பொருந்தும். ஏனெனில் இங்கு முழு மதிப்புகளை எடுத்துக்கொள்கிறோம். X சமம் பூஜ்ஜியம் என்றால் அது பூஜ்ஜியமாகத்தான் இருக்கும். ஆனால் பூஜ்ஜியம் அல்லாத எண்களுக்கு முழு மதிப்பு என்பது நேர்மமாக இருக்கும். இங்கு ஏதாவது x ஐ கொண்டு இவை சரியா என்று பார்க்கலாம். X இன் முழு மதிப்பு சமம் பதினைந்து. எதிர்மறை பதினைந்தின் முழு மதிப்பு என்பது எதிர்மறை எண் பதினாறை விட பெரியதா? எதிர்மறை எண் பதினைந்தின் முழு மதிப்பு நேர்மறை பதினைந்து ஆகும். நேர்மறை பதினைந்து என்பது எதிர்மறை பதினாறை விட பெரியதுதான். ஒரு நேர்மறை எப்பொழுதும் ஒரு எதிர்மறையை விட அதிகமாகத்தான் இருக்கும். ஆகையால் இது சரி. இப்பொழுது x இன் மதிப்பு மூன்றாக இருந்தால் அதன் முழு மதிப்பான மூன்று என்பது எதிர்மறை பதினாறை விட அதிகம். நாம் இதை இதே முறையில் எழுதிக் கொள்வோம். முழு மதிப்பெண் எண் மூன்று என்பது எதிர்மறை எண் பதினாறை விட பெரியதா? கண்டிப்பாக மூன்றின் முழு மதிப்பு மூன்று தான். மூன்று என்பது நேர்மறை எண். ஆகவே அது எதிர்மறை எண் எதுவாக இருப்பினும் பெரியதே. ஆகவே இது சரியாக உள்ளது. நாம் முன்னர் கூறியது போலவே எந்த x உம் சரியாகத்தான் இருக்கும். கடைசியாக x சமம் ஒன்பது. X என்பது ஒன்பதிற்கு சமமாக இருக்கும் பொழுது ஒன்பதின் முழு மதிப்பு எதிர்மறை பதினாறை விட பெரியதா? ஆம், இது வெறும் ஒன்பது தான். அது எதிர்மறை பதினாறை விட பெரியதுதான். X என்பது பூஜ்ஜியம் என்றாலும் அது எதிர்ம பதினாறை விட பெரியதுதான். ஆக எந்த ஒரு x உம் இங்கு சரியாகவே இருக்கும்.